ஈவேரா பிறந்த நாள். அதை வந்து இந்த திராவிட திருட்டு கூட்டம் வந்து தலைக்கு மேலே வச்சு கொண்டாடுறாங்க. நான் என்ன சொல்கிறேன், எல்லா நம்மளுடைய சேனலை பார்க்குற எல்லாத்தையும் சொல்கிறேன், திமுக காரங்க அண்ணா எல்லாமே நான் சொல்கிறதை யோசிங்க. திமுக காரங்களே, இந்த ஈவேரா என்ன ஒரு பெரிய சாதனையாளர்? முதல்ல நல்ல மனிதரா, அடிப்படையில் ஒரு நல்ல மனிதரா? இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு தேசத்துக்கு எதிரானவர். சுதந்திரம் நடந்துக்கிட்டு இருக்கு, சுதந்திர போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது வெள்ளைக்காரர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டவர். ஜஸ்டிஸ் கட்சிங்கிறதே வெள்ளைக்காரங்க கட்சி, அந்த கட்சியை சேர்ந்தவர். சுதந்திரம் கொடுக்காதுன்னு சொன்னவர். சுதந்திரத்தை அன்னைக்கு வந்து கொடிக்க கருப்பு கொடியை ஏற்றினவர். ஸோ ஒரு தேசத்தின் தேசியவாதியான்னு பார்த்தீங்கன்னா தேசத்துக்கு துரோகம் செய்தவர் அவர். அதை விட்டுருங்க. அதுக்கடுத்தது தெய்வங்களை இழிவாக பேசியவர். என்னென்ன கொச்சையான வார்த்தை இருக்கோ, ராமர் சீதவங்களெல்லாம் அவ இவன்னு சொல்லி எவ்வளவு கொச்சையான வார்த்தைகள் இருக்கோ தெய்வத்துக்கு எதிராக பேச, கடவுளை கும்பிட்றவன் முட்டாள் அப்படின்னு சொல்லி அவ்வளவு மோசமான வார்த்தைகளை பேசியவர். கடவுள் சிலைகளெல்லாம் வச்சு செருப்பு மாலை போட்டவர். எந்த ஒரு புண்ணியமாச்சும் செஞ்சுருக்காரா? சரி, அடுத்தது பர்சனல் லைஃப் எடுத்துக்கோங்க. அவருடைய சொந்த வாழ்க்கை. சொந்த வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் பணம் வாங்குவார். ஒரு மீட்டிங்கு போனால் பணம் இல்லாமல் பேச மாட்டார். எடைக்கு எடை ஏலக்காய் வாங்குவார், எடைக்கு எடை ரூபாய் நாணயம் வாங்குவார். ஒரு பொது வாழ்க்கைக்கும் அவர் தகுதி இல்லாதவர். சரி, அதை விட்டுருங்க. சொந்த வாழ்க்கையில் வளர்ப்பு பொண்ணையே கட்டிக்கிட்டவர். வளர்ப்பு பொண்ணையே கட்டிக்கிட்ட ஒரு கேவலமான இதை பண்ணவர். தாயுடன் உறவு வைப்பதில் தப்பு இல்லைங்கிறத ஓப்பனாக எல்லாருக்கும் முன்னாடி பேசினவர். ஆக சுய வாழ்க்கையிலும் சரி பொது வாழ்க்கையிலும் சரி ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணினார் அவர். இவர் அந்த திராவிட மாடல் கூட்டம், திருட்டு கூட்டம் இருக்க, இவன்லாம் ஏன் தலையில் தூக்கி வச்சு ஆடுறான்னா அவனும் இதே கேட்டகரி, அவன் பூரா இதே கேட்டகரி. ஒவ்வொருத்தனும் வாழ்க்கையில் அத்தனை தப்புக்களையும் அத்தனை தில்லு முழுகளையும் பண்ணி நாட்டை கொள்ளையடித்து சொத்து சேர்த்து வச்சிருக்கான். அப்போ இவன் இனம் இனத்தோடு சேரும்னு சொல்லி இந்த ஈவேராவை இவர்கள் இன்னைக்கு இப்போ பிறந்த நாள் கொண்டாடுறான் பாருங்க. அந்த அம்மா சொல்லுது, கனிமொழி சொல்லுது என்னென்னா, அவர் வருங்கால மாணவர்களிடம் அவர் பேசட்டும். உதயநிதி சொல்றார், வருங்கால இளைஞர்களுக்கு வழிகாட்டணும் அவர். அப்போ இவர் செஞ்ச அயோக்கியத்தனத்தை பூரா வருங்கால இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுங்கிறாங்க. தான் கெட்டதும் இல்லாமல் வருங்கால இளைஞர்களையும் கெடுக்கணும்னு நினைக்கிறேன். நல்லவர்களை சொல்லிக் கொடுங்க. புத்தரை பற்றி பாடுறாங்க, திருவள்ளுவரை பற்றி பாடுறாங்க, ராமரை பற்றி பாடுறாங்கன்னா அவருடைய ஒழுக்கத்துக்காக ராமரை பற்றி சொல்லிக் கொடுக்குறாங்க. எவ்வளவோ நம்ம கேட்க வேண்டிய வருங்கால இளைஞர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய ஆட்கள் நம்ம விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. ஒரு மனுநீதி சோழன் எப்படி அரசாண்டான், எவ்வளவு நேர்மையாக இருந்தான், பாண்டிய நெடுஞ்செழியன் எப்படி ஆண்டான், எப்படி இது பண்ணான், அவர் சோழர்கள் எல்லாம் வந்து உலகத்தையே வந்து கட்டுப்பாடில் கொண்டு போகக்கூடிய அளவுக்கு ராஜராஜ சோழன்லாம் எப்படி வாழ்ந்து வெற்றியை படைத்தான், இப்படி ஆளுகளை சொல்லி கொடுக்குறத விட்டுட்டு இந்த ஈவேராவை போய் தூக்கி பிடிச்சி வருங்கால சந்ததியிலும் கெடுக்க பார்க்குறீங்களாங்கிறத தான் கனிமொழிக்கும் உதயநிதிக்கும் சொல்கிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் அந்த கேட்டகரி, நீங்கள் ரெண்டு பேரும் ஈவேரா கேட்டகரி. வர்ற மாணவன்லாம் அப்படியா வரணும்? குளிக்கவே மாட்டார் அவர். இன்னும் சொன்னீங்கன்னா அவங்க சொல்லுறது குளிக்க கூட மாட்டார். எந்த ஒரு உயர்ந்த குணமும் அவரிடம் கிடையாது. நீங்கள் தூக்கி பிடிக்கிறதுக்கு. சரி, உங்களுக்கு தான் இந்த கெதி. நீங்கள் ஆரம்பத்தில் இருந்தே கெட்டவர்களாகவே வாழ்ந்துட்டீங்க, கெட்ட சமுதாயத்தை உருவாக்கிட்டீங்க, வருங்காலத்தையும் கெட்டதை ஆக்கணும்னு நினைக்கிறீங்க. அதனால் நீங்கள் திருந்த மாட்டீங்க. ஆனால் இந்த விஜய் பாருங்கள், நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், இந்த ஆள் வந்து dmk ஆரம்பமே சரியில்லை, இவருடைய கட்சி உருப்படாதுன்னு சொன்னேன். ஏன்னா ஆரம்பமே இது திமுகவின் ஏஜெண்ட்டாக ஆரம்பித்தார். அவர் பேசின கருத்துக்கள்லாம் நான் சொல்லி காமிச்சேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த ஈவேராவை வந்து அவர் தூக்கி பிடிக்கிறார். ஈவேரா பிறந்த நாளைக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு, விநாயகர் பிறந்த நாளைக்கு வாழ்த்து சொல்ல. ஏன்னா நல்லவனாக இருந்தால் தானே. நீங்கள் விநாயகர் எப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து இவர் பிரம்மச்சாரி, அவர் விநாயகரை கும்பிட்றவங்கெல்லாம் ரொம்ப சுத்தமாக இருப்பாங்க. நீங்கள் சுசித்ராங்கிற நடிகை சொல்கிறாங்க, பாடகி நடிகை சொல்கிறாங்க, உங்கள் வீட்டில் தான் மது விருந்து நடக்குங்கிறாங்க. விஜய் வீட்டில் போதை மருந்தை உள்ளே வச்சு சப்ளை பண்ணுவாங்க அவங்க வீட்டிலேயேன்னு சொல்கிறாங்க. அப்போ இப்படிப்பட்ட உங்கள் மனைவி உங்கள் குழந்தைகள் என்ன ஆச்சுங்கிறதே தெரியலை. ஒரு சினிமா நடிகையோடு உங்களுக்கு தொடர்பு இருக்குங்கிறத வெளிப்படையாக பேசுகிறாங்க. அப்போ நீங்களும் அந்த கேட்டகரி தானே, இனம் இனத்தோடு சேரும்னு சொல்லி அவங்களோட இது பண்ணிக்கிட்டு ஈவேரா பெரிய அந்த நான் சொல்கிறேன், நல்ல வேளை விநாயகர் பிறந்த நாளைக்கு வாழ்த்து சொல்லலை விஜய் மாதிரி ஆளுங்க. அதை சொல்வதற்கு தகுதி இல்லாதவர் நீங்கள். நல்ல வேளை நீங்கள் சொல்லலை, உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். விநாயகரை நீங்கள் அசிங்கப்படுத்தலை, அவமானப்படுத்தலை. ஆனால் ஈவேராவுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்ல தகுதி இருக்கிற ஆள் நீங்கள். ஏன்னா அவர் பண்ண வேலைன்னா நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிற வேலை தான், அதைத்தான் அவரும் பண்ணார். அதனால் அவரை வாழ்த்து சொல்ல உங்களுக்கு தகுதி இருக்குது, அதை சரியாக தான் பண்ணியிருக்கீங்க. மாலை போட்டிருக்காரு எங்கே
பஞ்ச் பண்ணு, பஞ்ச் பண்ணு, பஞ்ச் பண்ணு, பஞ்ச். என்ன பண்ணாத.
அந்த பெரியார் திடலுக்கெல்லாம், ஈவேரா திடலுக்கெல்லாம் போய் மரியாதை பண்ணியிருக்காரு. ஸோ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது விஜய் என்ன மாதிரி ரகம், விஜய் எப்படிப்பட்ட ஆள், விளையும் பயிர் முனையிலேயே தெரியுங்கிறத புரிஞ்சுக்கங்க. விஜய் வந்து ஒரு நல்ல மனிதர் இல்லை, அதனால தான் அவருக்கு நல்ல மனிதரை தேடி போகலை. ஆனால் முதன் முதல்ல போயிருக்காரு நேரடியாக அந்த திடலுக்கு, ஈவேரா திடலுக்கு போய் கும்பிட போயிருக்காரு. நல்ல சகுனம் விஜய்க்கு, கட்சி உருப்படும். ஒரு நல்ல மனிதர்கிட்ட போய் நீங்கள் இப்போ போய் சமாதிக்கு போயிட்டு போனீங்கன்னா நல்ல கட்சி உருப்பட்டு இருக்கும். நீங்கள் போனது சரியான இது, சரியான சகுனம், சரியான கெட்ட சகுனம். விஜய்க்கு கட்சி ஆரம்பித்த உடனே ஈவேரா அதுக்கு போனது உருப்படாத அந்த கட்சி அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. சீக்கிரம் உங்கள் கட்சி வந்து ஊற்றி மூடிடுவீங்க, அதுக்காகத்தான் நீங்கள் வந்து ஈவேரா அதிலிருந்து ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படிங்கிற கருத்தையும் விஜய்க்கு சொல்லிடுவோம்.